ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பழனிக்கு கிளம்புறோம். பழனிக்கு வந்து போகிறது முன்னாடியே பிளான்டு கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஒன் டே பிஃபோர் தான் தெரியும் பழனிக்கு போக போகிறோம் அப்படின்னு. தீபாவளி டைம் அப்படிங்கிறதுனால பொட்டிக்லேயுமே டிஸ்பேச் ஒர்க் கிடையாது. ஸோ தீபாவளி ஆர்டர்ஸ் எல்லாமே முன்னாடியே டிஸ்பேச் பண்ணி விட்டாச்சு. அதனால் எங்களுக்கு அந்த டைம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்தது. நானுமே ஒரு வாரமாக ஹஸ்பண்ட் கிட்ட வந்து மருதமலை போகணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு என்னமோ மனசில் பட்டுட்டே இருந்துச்சு மருதமலை போகணும் அப்படின்னு. நான் கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸாக கேட்டுட்ருக்கேன். மருதமலை இது வரைக்கும் ஒன் டைம் போயிருக்கேன். பட் இப்போ வந்து த்ரீ மந்த்ஸாக கேட்டுகிட்டே இருக்கேன். பட் என்னால் அங்கே மட்டும் போகவே முடியல. ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க ஹஸ்பண்ட். ஒன்று பழனி, இன்னொன்று சுவாமிமலை. ரெண்டு இடத்துக்கு தான் வந்து உடனே போயிட்டு நெக்ஸ்ட் டேவே வர முடியும். கோயம்புத்தூர்லாம் போனால் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரணும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு டூ டு த்ரீ டேஸ் தேவைப்படும். ஒன் டேயில் போயிட்டு வர மாதிரி கோயிலுக்கு வேணால் நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், ஏன்னா எனக்கு ஒன் டே தான் லீவ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து பழனியா இல்லை கும்பகோணம் சுவாமிமலையா அப்படின்னு யோசிக்கும் போது பழனிக்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு தோணுச்சு. நான் பழனி ஃபிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் மொத்தமாக பிளான் பண்ணி ஃபேமிலியோடு வந்து பழனிக்கு கிளம்பிட்டோம். ஆக்சுவலி திவாலி வந்து மண்டே வந்துச்சுல்ல, நாங்கள் வந்து சண்டே நைட்டு போல் வீட்டிலேருந்து கிளம்பியிருந்தோம். சண்டே நைட்டு வந்து பதினொன்றரை மணிக்கு மேலே பதினொன்று நாற்பது ஆயிடுச்சு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு. ட்ராவல் டைமில் வந்து கண்டினியூஸாக நாங்கள் வந்து வண்டி ஓட்ட மாட்டோம். அங்கங்கே வந்து நிறுத்தி நிறுத்தி ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் ஏதாவது ஒரு டீ ஷாப்பில் நிறுத்திட்டு ஹஸ்பண்ட் டீ குடிச்சிட்டு அப்படியே ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வண்டி எடுப்பாங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் அடுத்து நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணுவோம். எங்கெங்கேயோ போய் ட்ராவல் பண்ணியிருக்கோம், நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நைட் டிரைவ் பண்ணது கிடையாது. லேட் நைட்டு வந்து ரீச் ஆயிருக்கோம் ரெண்டு மணி அந்த மாதிரி, ஒரு மணி ரெண்டு மணி போல். பட் நைட் இங்கேருந்து கிளம்பி ட்ராவல் பண்ணது கிடையாது, தான் ஃபர்ஸ்ட் டைம். இங்கேருந்து கிளம்பி முருகரை பார்க்க போகிற சந்தோஷத்தில் அப்படியே காரில் ஏறினதும் முருகர் பாட்டை போட்டு விட்டுட்டு வைப் பண்ணிகிட்டே தான் போகணுமே. எப்போவுமே வந்து சஷ்டி முடிஞ்சு தான் திருச்செந்தூர் போவோம். நான் நிறைய டைம் வீடியோலேயே ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்க திருச்செந்தூர் போனதை. இந்த டைம் வந்து சஷ்டிக்கு முன்னாடி அன்எக்ஸ்பெக்டடாக பழனிக்கு போனது வந்து ரொம்பவே எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு ஹாப்பியான மொமெண்ட். அதுவும் தீபாவளி அன்னைக்கு அங்கே நாங்கள் போய் முருகரை வந்து பார்த்தது எனக்கு இது மறக்கவே முடியாத ஒரு தீபாவளியாக இருக்கும் கண்டிப்பாக. போகிற வழியில் வண்டலூரில் வந்து இரணியம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து எந்த வண்டி போனாலுமே ஸ்டாப் பண்ணி அங்கே நிறுத்தி அம்மனை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வண்டி எடுப்பாங்க. அதனால் நாங்களுமே எங்கே வெளியே போனாலும் நின்று இரணியம்மனை கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே வழித்துணை பாபா இருப்பார், அவரையுமே வேண்டிட்டு அதுக்கப்புறமா தான் போவோம். பழனிக்கு போயிட்டு வந்ததும் ஆல்மோஸ்ட் ரெண்டாவது நாளே வந்து சஷ்டி ஆரம்பிச்சிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி மூணாவது நாள் நல்லபடியாக விரதத்தை ஆரம்பித்து விரதம் வந்து நல்லபடியாக போயிட்டும் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி அப்போ ஸ்டார்டிங்லேருந்தே வந்து விரதம் இருக்க முடியாத சூழ்நிலை நிறைய பேர் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருந்தீங்க கமெண்ட்ஸில். அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கடைசி மூணு நாள் விரதம் இருக்கலாம். ஸோ உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த லாஸ்ட் மூணு நாள். கலசம் வைக்கிறவங்களா இருந்தாலும் தாராளமாக இந்த மூணு நாள் கலசம் வைக்கலாம். இல்லை காப்பு கட்டி தான் விரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக காப்பு கட்டியும் விரதத்தை ஆரம்பிக்கலாம். எந்த மாதிரியான விரதம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் சூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா வந்து நிறைய பேர் ஆர்வத்தில் மிளகு விரதம் எடுத்துட்டு அடுத்த நாள் வந்து எனக்கு கேராக இருக்குது சிஸ்டர், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு மெசேஜ் பண்ணுறீங்க வாட்ஸ்அப்புக்கு. ஸோ அதனால தான் நீங்கள் எடுக்கும் போதே வந்து ஏன் அப்படி அவ்வளோ கஷ்டப்பட்டு வருத்திக்கிட்டு நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் என்னமோ அதுபடி பார்த்துட்டு அந்த மாதிரியான விரதத்தை சூஸ் பண்ணிவிட்டு அதையே அப்படியே ப்ரொசீட் பண்ணலாம்ல. முடியலை அப்படின்னா பால் பழ விரதம் கூட எடுத்துக்கலாம். இல்லை பால் பழமும் சாப்பிட்டு நிறைய பேர் கேராக இருக்குன்னு மெசேஜ் பண்ணாங்க. அது மாதிரி இருக்கவங்க வந்து ஒருவேளை டிஃபன் மாதிரியோ இல்லை லஞ்ச் மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு பொழுது மாதிரி கூட இருந்துக்கலாம். ரொம்ப உடம்பை வருத்திக்கிட்டு அதுக்கப்புறம் பாதியில் ட்ராப் பண்ணி ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரிப்ஸு போட்டுட்டு ஸோ அதெல்லாம் வந்து கஷ்டம் இல்லை. அந்த மாதிரி வந்து இருக்க வேண்டாம். அது வந்து பார்த்துக்கோங்க, உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். நிறைய பேர் வந்து வேலைக்கு அது மாதிரிலாம் போயிட்டு வர்றதுனால நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா செருப்பு போடாமலாம் வந்து நடக்க முடியாது. அதனால் காப்பு கட்டுனா செருப்பு போடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணும்போது செருப்பு போட்டுட்டு போகலாம், ஒன்றுமே தப்பு கிடையாது. மூணு நாள் விரதம் இருக்கிறவங்க நாளையிலேருந்து வந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். காலையில் எப்போதும் போல் எழுந்திரிச்சிட்டு முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்ற பட்சத்தில் காலையில் வந்து ஒரு ஆறு மணிக்காவது எழுந்திரிச்சு சுத்தமாக வந்து தலை குளிச்சுட்டு ஆரம்பிச்சுக்கோங்க விரதத்தை. நாளைக்கு முதல் நாள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக தலை குளிச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து சைனசைட்டிஸ் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் கோல்டு, மைக்ரைன்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க முதல் நாள் மட்டும் தலை குளிச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வந்து நீங்கள் உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு நீங்கள் விரதமாக இருக்கலாம். ரொம்பவே வந்து எனக்கு சுத்தமாக தலை குளிச்சா ஆகாது அப்படிங்கிறவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து குளிச்சுக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போது நாளைக்கு வந்து விரதம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு தலை குளிச்சிங்கன்னா அடுத்து ஒரு நாள் நடுவில் வந்து சண்டே வருது. சண்டே வந்து நீங்கள் அப்படியே ஹேர் வாஷ் பண்ணாமல் மேனேஜ் பண்ணாலும் மண்டே வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் காலையில் வந்து உடம்பு குளிச்சுட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வந்து சூரசம்ஹாரம் வந்து நாலு நாலரைக்கு நடக்கும். ஸோ அது பார்த்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை பண்ணிக்கலாம். இல்லை என்னால் முடியும், நான் ஹெல்த்தி இனஃப் அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் தலை குளிக்கலாம். ரெண்டு வேளை, அதாவது காலையிலும் சாயந்தரம் கூட குளிக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். நாங்களுமே நைட்டு கிளம்பி காலையில் பக்கம் வந்து பழனி மலைக்கு ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து பார்க்கும்போது மேலே வந்து மலை மேலே முருகருடைய கோயில் வந்து தெரிஞ்சுது. அதை பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. எப்படா மலை ஏறி போக போகிறோம், முருகரை பார்க்க போகிறோம் அப்படின்னு இருந்தது. நாங்கள் வந்து பழனிக்கு ரீச் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறேகால் பக்கமே ரீச் ஆகிட்டோம். அங்கே போயிட்டு சுவாமியுடைய அந்த கோயில் ரூமே இருக்குது. ரூம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எப்பயுமே கிடைக்கும். இந்த சபரிமலை சீசன் டைம் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டா நல்லது. ஏன்னா அப்போ வந்து சுவாமிங்க எல்லாரும் வரும்போது நான் எல்லா கோயிலுமே ஆல்மோஸ்ட் பழனின்னு சொல்ல வரல, ஆல்மோஸ்ட் எல்லா கோயிலுமே வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அதனால அந்த டைம் மட்டும் நம்ம வெளில போகிறத தவிர்த்துட்டு மற்ற நாட்கள்லாம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ரூம்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நாங்கள் வந்து இங்கேருந்து தண்டாயுதபாணி நிலையம்னு இருக்கும். ஸோ அங்கே போய் தான் நம்ம கோயிலுடைய ரூம்ஸ் வந்து புக் பண்ணணும். ஸோ ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிட்டோம் வண்டி எடுத்துகிட்டு. போனதுமே கார்த்திகேயன் இல்லம் அந்த பிளாக்ல வந்து எங்களுக்கு ரூம் கிடச்சிது. போனதுமே ரூம் ஓப்பன் பண்ணதும் நான் க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் வந்தாங்க. ரூம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. இதில் நாங்கள் மொத்தம் அஞ்சு பேர், பாப்பாவோட சேர்த்து ஆறு பேர் இந்த ரூமில் வந்து ஸ்டே பண்ணோம். நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு two to three hours just dress change பண்ணணும், குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போகணுன்றதுக்காக வேண்டி தான் இந்த ரூம் எடுத்தோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கினாங்க ரூமுடைய காஸ்ட். அதில் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ரீஃபண்டபிள் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லாருமே ஃப்ரெஷ் ஆகிறதுக்குள்ளே தம்பி ஹோட்டல் போயிட்டு டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ சாப்பிட்டுட்டு தான் மலை மேலே ஏற போகணும். ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடாம அவ்வளோ தூரம் மலை ஏறினா சம்டைம்ஸ் வந்து டயர்ட் ஆகிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டே வந்து போனோம். இந்த தண்டபாணி நிலையம் விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைடே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா சரவண பவா அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் ஃபுட்டு நல்லாயிருக்கும், அஃபோர்டபுளாகவும் இருக்கும். நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெண்டுமே அங்கே தான் வந்து சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராகவே இருந்தது ஃபுட்டு. நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே லஞ்ச் ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். அண்ட் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டு சுவாமியை பார்க்குறதுக்கு மலை ஏற போயிட்டோம். மலை ஏற போன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொபைல்ஸ் எல்லாமே வெளியே தான் வச்சுட்டு போனோம். நான் அதனால் அதுக்கு மேலே ஃபர்தராக வீடியோஸ் எதுவுமே ஷூட் பண்ணலை. பழனியில் மேலே சுவாமி போக போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று வந்து படிப்பாதை, இன்னொன்று யானை பாதை. யானை பாதை வந்து கொஞ்சம் வயசானவங்க ஏறுறதுக்கோ இல்லை ஸ்டெப்ஸ் வந்து நெட்டு படி ஏற முடியாதவங்க யானை பாதையில் போகலாம். ஏன்னா படி வந்து சின்னதாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து அகலாகலமாக இருக்கும். யானை வந்து அந்த சைடு சுவாமிக்கு அப்போல்லாம் தண்ணி கொண்டு போகுமா, இல்லை சுவாமிக்கு ஏதாவது தேவை, மலை மேலே ஏதாவது தேவைன்னா யானை போகுமா, அதனால வந்து அது யானை பாதை அப்படின்னு சொன்னாங்க. இந்த சைடு வந்து நெட்டு படியாக இருக்கிறது வந்து படிப்பாதை அப்படின்னு சொன்னாங்க. வேண்டுதல் வச்சு ஏறி போகிறவங்க எல்லாருமே படிப்பாதையில தான் ஏறி போவாங்க. இந்த தடவை நானும் ஹஸ்பண்டும் வந்து படிப்பாதையில தான் ஏறி போனோம். அத்தை மாமா அப்புறமா வந்து மச்சினர் அப்புறம் சாய்க்குட்டி எல்லாருமே வந்து யானை பாதையில் வந்தாங்க. மூச்சு ரொம்பவே இறைச்சிது. படிக்கட்டு ஏறும்போது உட்காந்து உட்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி அப்புறம் தண்ணி குடிச்சிட்டு அப்படிதான் வந்து ஏறி போனோம். தீபாவளிங்கிறனாலே என்னமோ தெரியல, நம்ம தமிழ் மக்கள் அதிகமாக பார்க்க முடியல, கேரள மக்கள் அதிகமாக வந்திருந்தாங்க. அப்புறம் முருகரை நீங்கள் ஃபேமிலியாக கருவறை கிட்ட தரிசனம் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சூப்பரான டிப் ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து நாங்கள் அன்றைக்கி போனது வந்து பொது தரிசனத்தில் தான் போனோம். கூட்டம் எதுவுமே இல்லை. சுவாமி வந்து சூப்பராக பார்த்து முடிச்சிட்டோம். எனக்கு எப்போவுமே கோயிலுக்கு எங்கேயாவது போனேன் அப்படின்னா என்னால் முடிஞ்சதை நான் அன்னதானத்துக்கு காசு கொடுத்துட்டு வருவேன். அது மாதிரி போகும்போது அன்னதானத்துக்கு வந்து காசு கொடுத்தேன், பே பண்ணேன். அது அப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்ப சுவாமி பார்க்கணுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து சாமியை திரும்ப பார்க்கணுன்னா யார் வேண்டான்னு சொல்லுவா, நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே ஆசை தானே. அதனால் நான் சொல்லிவிட்டேன் ஆ பார்க்கணும் அப்படின்னு சொன்னதும் அவங்க உள்ளே அலோவ் பண்ணாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் க்யூவில் அலோவ் பண்ணாங்க. Because அது பக்கத்துலேயே ஹண்ட்ரட் ருபீஸ் க்யூ தான் இருக்கும். ஸோ அது வழியாக அலோவ் பண்ணாங்க. உள்ளே போனால் அந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி கிட்ட போகும் ஹண்ட்ரட் ருபீஸ் க்யூ. ஸோ சுவாமி கிட்ட போயிட்டே இருக்கும்போது நான் அந்த அன்னதானம் பே பண்ண பேப்பரை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே மடித்து பேக்கில் வச்சிடலான்னு நினச்சேன். பட் நான் பேக்கில் வைக்கல. ஏன்னா வந்து அது என்னமோ திங்கிங் எனக்கு, நான் அப்படியே கையிலேயே வச்சுட்டு போயிட்டேன் கிட்ட. நான் மேபி பேக்கில் வச்சுருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக சுவாமியுடைய அந்த கிட்ட பார்க்குறது அந்த தரிசனத்தை பாக்கியத்தை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்பேன்.
ஏன்னா எனக்கு தெரியாது அன்னதானம் பே பண்ணோம் அப்படின்னா கருவறை தரிசனம் பார்க்கலான்னு. என்னமோ இன்டெரக்டாக முருகர் எனக்கு உணர்த்தின மாதிரி அந்த பேப்பரை நான் கையிலவே வச்சுருந்தேன்.
கிட்ட போனதும் ஒரு டென் ஸ்டெப்ஸ் முன்னாடி தான் யோசித்தேன், லைக் இதுக்குள்ளெல்லாம் நம்மளை விடுவாங்களா, நம்மளாம் போக முடியுமா இதுக்குள்ளே அப்படின்னு நினச்சேன். ஒரு பத்து பேர் நகர்ந்ததுக்கப்புறமா ஐயர் என் கையில் இருக்க பேப்பரை பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு பார்த்தாரு. அன்னதானமாக எவ்வளோ பே பண்ணீங்க, எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னதும் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து போயிட்டாங்க. லைக் நான் வெளியே வெயிட் பண்ணுறேன், நீ அன்னதானம் பே பண்ணிட்டு வா அப்படின்ட்டு போயிட்டாங்க. மாமா மட்டும் என் கூட துணைக்கு வந்தாங்க. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கிட்ட பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லவும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பே பண்ணியிருக்கோன்னு பார்த்துட்டு உள்ளே அலோவ் பண்ணாங்க. அவங்க வந்து சொன்னாங்க ஒரு thousand five hundred minimum pay பண்ணோம் அப்படின்னா ஒரு அஞ்சு பேரை வந்து கருவறை தரிசனம் கிட்ட பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு. அது போக வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் பே பண்ணோம் அப்படின்னா அபிஷேகமும் பார்க்க விடுவாங்களாமா பழனி மலையில். அது வந்து எவ்வளோ பே பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு சரியாக தெரியலை. அன்னதானம் பே பண்ணுற இடத்துலேயே வந்து கேட்டால் சொல்லுவாங்க நமக்கு. ஸோ அவ்வளோ அமௌண்ட் நம்ம அன்னதானத்துக்கு ப்ரொவைட் பண்ணிவிட்டு அவங்க எந்த டைம் அபிஷேகம் இருக்குன்னு சொல்கிறாங்களோ அந்த டைமுக்கு நம்ம மலை ஏறி போயிட்டு இந்த ரெசிப்ட்டை ப்ரொவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் அபிஷேகம் கூட பார்க்க முடியும் பழனி மலையில். நிஜமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. முருகர் வந்து ஒன்று நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம கற்பனைக்கு கூட எட்டாத அளவுக்கு வந்து நமக்கு அதை செய்கிறாருன்னு சொல்லுவோம்ல, அது வந்து சத்தியமான உண்மை தான். சுவாமி பார்த்துட்டு வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் ரூமில் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் உடனேவே சென்னைக்கு வந்து பேக்கப் பண்ணியாச்சு. அப்புறம் நாங்கள் நைட்டு மிட் நைட்டு ஒரு டுவெல் டுவெல் தேர்ட்டி கிட்ட வந்து மண்டே நைட்டு சென்னை ரீச் ஆகிட்டோம். அடுத்த நாளே வந்து லக்ஷ்மி குபேர பூஜையும் பண்ணேன். அதை நான் வந்து அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போது அந்த மூணு நாள் விரதம் ஒரு நாள் விரதம் இருக்காங்கல்ல, அவங்க எப்படி விரதத்தை நிறைவு பண்ணணுங்கிறத பற்றி சொல்கிறேன். மூணு நாள் விரதம் இருக்கிறவங்க என்ன விரதம் இருக்கிறீங்களோ அதை அப்படியே வந்து மூணு நாளுமே கண்டினியூ பண்ணிக்கோங்க. சூரசம்ஹாரம் முடிஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க. பூஜை பொருள் எதுவுமே சுத்தம் பண்ணணுங்கிறது கிடையாது. வீடு மட்டும் மாப் பண்ணி விட்டுட்டு நாமளும் தலை குளிச்சுட்டு சுவாமிக்கு தயிர் சாதம் பண்ணி வைக்கணும். ஏன்னா சுவாமி வந்து கோவமாக இருப்பார்ல, சம்ஹாரம் பண்ணிட்டு அவருக்கு வந்து குளிர்ச்சி ஊட்டும் விதமாக தயிர் சாதத்தை வந்து நைவேத்தியமாக படைக்கிறது ரொம்ப நல்லது. சுவாமிக்கு வந்து யாராக இருந்தாலும் ஒரு நாள் விரதமாக இருந்தாலும் மூணு நாள் விரதமாக இருந்தாலும் ஆறு நாள் விரதமாக இருந்தாலும் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சுவாமிக்கு தயிர் சாதம் வந்து செஞ்சு வைக்கலாம். ச நம்ம வந்து சூரசம்ஹாரம் நடக்கும்போதே குக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ச செஞ்சு முடிச்சுட்டு சூரசம்ஹாரம் முடிஞ்சக்கப்புறமா வீடை மாப் பண்ணி தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சுவாமிக்கு வந்து நம்ம நைவேத்தியம் வச்சு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மகா கந்த சஷ்டி விரதம் நாம் இருக்கிறதோட முடியாதவங்க யாருக்காவது சாப்பாடு அன்னதானம் பண்ணணும். நீங்கள் வந்து பக்கத்தில் கோயில் இருக்குது அப்படின்னா தயிர் சாதமோ சுண்டலோ சக்கரை பொங்கலோ உங்களால் எது முடியுமோ நீங்கள் சமைச்சு கொண்டு போயிட்டு வந்து கோயிலில் விநியோகம் பண்ணலாம். இல்லைனா சாப்பாட்டுக்கு வந்து வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வயசில் பெரியவங்க எல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்பில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கூட போயிட்டு நம்ம வந்து சாப்பாடு தானம் பண்ணிட்டு வரலாம். இதோட சூரசம்ஹாரம் முடிஞ்ச அடுத்த நாள் நாம் வந்து காலையில்
ஒரு சிலர் இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் காலையிலேயே நடந்துடும். ஒரு சிலர் கோயிலில் மத்தியானம் நடக்கும், ஒரு சில கோயிலில் நைட்டு போல் நடக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் திருச்செந்தூர் டைமிங்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். திருச்செந்தூரில் வந்து ஈவினிங் நடக்கும்னு நினைக்கிறேன் திருக்கல்யாணம். நம்ம வீட்டுக்கிட்டெல்லாம் வந்து மதியம் போல் நடக்கும். நான் வந்து காலையிலேயே சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கோயிலுக்கு போவேன். திருக்கல்யாணம் பார்த்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி என்னுடைய விரதத்தை வந்து நிறைவு பண்ணுவேன். நான் இப்படி தான் பண்ணுவேன் எப்போவுமே. இதுவே திருக்கல்யாணம் நைட்டு நடக்குது, அது வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க சூரிய உதயம் ஆனதுக்கப்புறமா சாமிக்கு சமையல் பண்ணி படைச்சிருங்க. படைச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போய் திருக்கல்யாணம் பாருங்கள், தப்பே கிடையாது.
அப்புறம் சூரசம்ஹாரம் வந்து ஒரு சிலருக்கு பக்கத்தில் வந்து எங்கேயும் நடக்காது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அவங்க எல்லாருமே திருச்செந்தூரில் லைவ் பார்க்கலாம்.
அதன்படி நம்மளுடைய விரதத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம்.
ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து அன்னைக்கு நாளே வந்து முடிச்சுக்கலாம். சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமே காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் விரதமாக இருந்துட்டு சுவாமிக்கு நம்ம படைச்சிருப்போம் இல்லையா தயிர் சாதம், சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சாதத்தை வந்து நாம சாப்பிட்டுட்டு நம்மளுடைய விரதத்தை நிறைவு பண்ணலாம்.
இந்த ஷட்கோண கோலம் போட்டு நம்ம வந்து விளக்கேற்றுறோம்ல, அது வந்து ஒரு சிலருக்கு டவுட்டாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு, அதாவது நான்கு ஐந்து ஆறாவது நாட்கள் மூணு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஷட்கோண கோலம் போட்டு அதில் நான்காவது விளக்குலேருந்து ஆரம்பிங்க. அதாவது நாலு விளக்கு ஏற்றுங்க, அஞ்சாவது நாள் அஞ்சு விளக்கு ஏற்றுங்க, ஆறாவது நாள் ஆறு விளக்கு ஏற்றுங்க. இதுவே வந்து ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவது நாள் தானே நம்ம விரதம் இருக்க போகிறோம். அப்படி இருக்கவங்க ஷட்கோண கோலம் போட்டு ச ர வ ந பவ அப்படின்னு ஆறு விளக்கு நெய் விட்டு ஏற்றுறது ரொம்பவே வந்து சிறப்பு. நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றிக்கோங்க. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதும் பண்ணாததும் அவரவர் விருப்பத்தை பொறுத்தது. சுவாமியுடைய விக்கிரகம் இருக்குது, சுவாமி இருக்கார் அப்படின்னா நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இல்லைனா சுவாமியுடைய படமே வந்து போதுமானது. கலசம் வச்சவங்க எல்லாருமே வந்து செவ்வாய்க்கிழமை வருது இந்த தடவை எப்படி வந்து கலசம் செவ்வாய்க்கிழமை அதுவும் பிரிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அண்ட் நான் அதை பற்றி கலசம் எப்படி விசர்ஜனம் பண்ணணும், உள்ளே இருக்க பொருள் எல்லாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி வந்து கண்டிப்பாக அடுத்த ஒரு லாங் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் சீக்கிரம். வெற்றிலை தீபம் போடுறது வந்து கட்டாயம் கிடையாது, அது அவரவரோட விருப்பம். ஒரு சிலருக்கு வந்து அது போட்டால் திருப்திகரமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கவங்க நீங்கள் பண்ணிக்கோங்க. மற்றபடி வெற்றிலை தீபமா ஷட்கோண தீபமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஷட்கோண கோலம் போட்டு அதில் தீபம் வைக்கிறது தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். திருக்கல்யாணம் பார்த்ததுக்கு அப்புறமா சுவாமிக்கு வந்து பக்கத்தில் இருக்க முருகர் கோயிலில் லட்சார்ச்சனை செய்வாங்க. அதுவும் நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து காசு கட்டி கூட லட்சார்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு திருக்கல்யாணம் பார்த்துட்டு அன்னைக்கு வந்து நீங்கள் சுவாமிக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுங்க. அது வந்து நம்மளுடைய பூஜையை முழுமைப்படுத்தினதாக இருக்கும். முருகப்பெருமான் கிட்ட நம்ம கேட்டது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நானுமே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
எதிரிக்கு கூட நல்லது நடக்கக்கூடியவர் நம்மளுடைய சுப்பிரமணிய கடவுள்.
மனசுல ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஏங்கினேன் அப்படின்னா அது உடனே வந்து நடத்தி கொடுப்பாரு. இப்போ நான் கூட கொஞ்ச நேரம் முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தேன்ல பழனியில் நடந்த இன்சிடென்ட். அதுக்கப்புறமா பசிக்குதுன்னு நினைக்கும் போது சாப்பாடு யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்க. இவ்வளோ பண்ணுறவரை ஒரு சில விஷயங்களை வந்து ரொம்பவே தள்ளி போடுவார். பட் நான் அதையுமே பாசிட்டிவாக தான் எடுத்துக்குவேன். இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, என்ன நடந்தாலும் மனசு தளரக்கூடாது. காத்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். விரதம் இருந்தவங்க இல்லாதவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும். முருகர் துணையோட அருளோடவும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்குமே வந்து வீடியோஸ் போடும்போது மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.